வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர், குறிப்பாக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அனந்தலை கிராமத்திற்கு கிழக்கு பகுதியில் மலை மீது ஸ்ரீ அனந்தரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று பிரதோஷ விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அந்த தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா வாலாஜா வடகிழக்கு பகுதியில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அனந்தலை மலையில் அனந்தநாதீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பௌர்ணமி பிரதோஷ காலங்களில் பூஜைகள் நடைபெறுகிறது. இன்று பிரதோஷ பூஜை. அனைத்து பக்தர்களும் இப்பூஜையில் கலந்து கொண்டு அனந்தநாதீஸ்வரரின் அருளாசி பெற்று கொண்டுள்ளனர். அனைத்து சிவனடியார்களும் சிவபக்தர்களும் இப்பூஜையில் வந்து கலந்து கொண்டு அனந்தநாதீஸ்வரரின் அருளாசி பெறுமாறு அனைத்து பக்தர்களையும் சிவனடியார்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை நீரு சுந்தர நெடுங்க
நாகம் அசைத்தாய் போற்றி.
இலையா இலை இலை.